காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்று முப்பத்தி ஆறு. அரியும் சிவனும் ஒன்று. புராணங்களை பார்த்தால் சிவனிடம் விஷ்ணு தோற்றுப்போனதாக சில இடங்களில் இருக்கிறது. சிவன் விஷ்ணுவிடம் தோற்றுப்போனதாகவும் வரலாறுகள் இருக்கின்றன. சிவன் விஷ்ணுவை பூஜித்தார் என்று ஓரிடத்தில் பார்க்கிறோம். சிவனை விஷ்ணு பூஜித்தார் என்று இன்னொரு இடத்தில் காண்கிறோம். சிவனின் அடியை காண முடியாமல் விஷ்ணு தோற்றுப்போனார் என்பது திருவண்ணாமலை ஐதீகம். விஷ்ணு சிவன் இவர்களில் யார் பலசாலி என்பதற்காக தேவர்கள் வைத்த போட்டியில் சிவன் விஷ்ணுவிடம் தோற்றுப்போனார். அப்போது ஸ்தம்பித்து போன சிவதனுசுதான் ஜனகரிடம் வந்து பிறகு அதை ராமர் முறித்து போட்டார் என்று ராமாயணத்திலிருந்து தெரிகிறது. சிவனுக்கு விஷ்ணு பூஜை பண்ணும்போது ஒரு பூ குறைய உடனே தன் கண்ணையே ஒரு கமலமாக கருதி பறித்தெடுத்து அர்ச்சித்தார் என்று திருவீழிமிழலை புராணம் சொல்கிறது. இங்கே சிவனுக்கு நேத்ரார்ப்பணேஸ்வரர் என்றே பெயர். சிவனுக்கு பிரம்மாவின் தலையை கிள்ளியதால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட அதை போக்கிக் கொள்ள விஷ்ணுவை அவர் பூஜை செய்து விஷ்ணுவின் அனுகிரகத்தால் தோஷத்தை போக்கிக் கொண்டார் என்று திருக்கண்டியூரில் ஐதீகம் இருக்கிறது. இங்கே பெருமாளுக்கு ஹரசாப விமோச்சனர் என்றே பெயர். இப்படி ஏகப்பட்ட கதைகள் சிவ உத்கர்ஷத்தையும் விஷ்ணு உத்கர்ஷத்தையும் காட்டச் சொல்லலாம். சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் என்கிறீர்களே, ஒரே சுவாமி தன்னுடனேயே சண்டை போட்டுக்கொண்ட முடியுமா, தன்னையே பூஜித்து கொள்ள முடியுமா என்று கேட்பீர்கள். உங்களுக்கு சமாதானம் சொல்கிறேன். மேலே ராமன் முறித்த சிவதனுசை பற்றி சொன்னேன் அல்லவா? இந்த கதையை ராமனுக்கே சொன்னவர் பரசுராமர்தான். சீதா கல்யாணம் முடிந்து எல்லோரும் அயோத்திக்கு திரும்பும்போது ராமரை பரசுராமர் வழிமறிக்கிறார். சிவவிஷ்ணு யுத்தத்தில் மக்கார் செய்த ருத்ரதனுசை உடைத்து பெரிய பேர் வாங்கிவிட்டாயேடா, அப்போது அதை ஜெயித்த விஷ்ணுவின் வில் இதோ என்னிடம் இருக்கிறது, இதை நானேற்றிப்பார் என்று ராமனிடம் சண்டைக்கு வருகிறார் பரசுராமர். இந்த பரசுராமர் யார்? விஷ்ணுவின் அவதாரம் இவர். சண்டைக்கு அழைத்த ராமர் யார்? அவரும் அதே விஷ்ணுவின் அவதாரம்தான். ஒரே விஷ்ணுவின் அவதாரங்கள் இங்கே சண்டை போட்டுக் கொள்ளவில்லையா? இதில் ஓர் அவதாரம் இன்னொரு அவதாரத்திடம் தோற்று போகிறது. சிவனை ஜெயித்த விஷ்ணுவின் வில்லை நாணேற்றி அதே விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரை ஒட்டிய இன்னொரு அவதாரமான ராமச்சந்திரமூர்த்தி பிறகு இதே சிவனுக்கு லிங்கம் வைத்து பூஜை செய்து ராமேஸ்வரத்தை உண்டாக்கியிருக்கிறார். ஜனங்களுக்கு பக்தி உண்டாக்க வேண்டுமானால் அதற்கும் பகவானே வழிகாட்டுகிறார். எப்படி? தாமே பக்தனாக இருந்து வழிகாட்டுகிறார். இதற்காகத்தான் சில இடங்களில் சிவன் பக்தராக இருந்து விஷ்ணுவை பூஜிக்கிறார். சில இடங்களில் விஷ்ணு பக்தனாக இருந்து சிவனை பூஜிக்கிறார். இரண்டும் ஒன்றுதான். ஹரன் ஹரி என்ற பெயர்களே ஒன்றாகத்தான் இருக்கின்றன.
இரண்டும் சேர்ந்தே ஹரிஹரன், சங்கரநாராயணன் என்றெல்லாம் சமரச பாவத்தை வளர்க்கிற மூர்த்திகளாக இருக்கின்றன. ஆழ்வார்கள் பெருமானையே ஹரிஹரனாகத்தான் கண்டார்கள். தாழ் சடையும் நீண்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழ் அறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து என்று இரண்ட இரண்டாக இதிலும் முதலில் சிவ அம்சங்களையும் இரண்டாவதாக விஷ்ணு அம்சங்களையும் சொல்லி வெங்கடரமண சுவாமியை பாடுகிறார் பேயாழ்வார். வெவ்வேறு உருவம் இருந்தாலும் ஒருவன் இன்னொருத்தனில் இருக்கிறான் என்று சொல்லி இங்கும் முதலில் சிவனையே பாடுகிறார் பொய்கையாழ்வார். பொன்திகழு மேனி புரிசடையம் புண்ணியனும் நின்று உலகம் தாயம் நெடுமாலும் என்றும் இருவரங்கத்தால் திரிவரேனும் ஒருவன் ஒருவன் அங்கத்தென்றும் உளன். பெரிய கவி கம்பனோ அரண் அதிகன் உலகளந்த அரி அதிகன் என்றுரைக்கும் அறிவிலோர்க்கு பரகதி சென்று அடைவது அரிய பரிசு என்று சொல்லிவிட்டார். மகா பெரியவர்கள் சொன்னது இருக்கட்டும், சின்ன குழந்தைகள் கூட அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு என்கிறது. இந்த குழந்தை வாக்கு ஆயிரம் பதினாயிரம் வருஷமாக இருந்து வந்திருக்கிறது. குடிசை போட்டால் ஓரிரண்டு வருஷத்தில் பாழாகிறது. செங்கல் வீடானால் நூறு வருஷம் இருக்கிறது. பாறாங்கல்லில் கட்டினால் ஆயிரம் வருஷம் நிற்கிறது. அப்படியே உள்பலம் இல்லாத வார்த்தைகளும் கால வெள்ளத்தில் அடிபட்டு போகின்றன. ஆனால் இந்த குழந்தை சொல் காலத்தை கடந்து நிற்கிறது. இதில் இருக்கிற சாரத்தினால்தான், தத்துவத்தினால்தான் நிற்கிறது.